Excuse madam, Mirinda orange மாதிரி அழகா இருக்கிற நீங்க வெயில்ல நின்னு பெப்சி மாதிரி கருத்துற கூடாது. இந்தாங்க, நம்ம பிளேவரே தனி, மிராண்டா குடிங்க.
Thank you.
நீங்க போலீஸ் வேலைக்கு வந்ததுனால சினிமா உலகம் ஒரு அழகான ஹீரோயினை மிஸ் பண்ணிடுச்சு. ஆமா, நீங்க தொப்பி போடலேனா கிரண் மாதிரி இருக்கீங்க, தொப்பி போட்டீங்கன்னா கிரண் பேடி மாதிரி இருக்கீங்க, கொஞ்சம் புஷ்டியா இருந்தீங்கன்னா ஜோதிகா மாதிரி அழகா இருப்பீங்க.
నాకు తమిళ తెలీదు, నేను తెలుగు.
என்னது உங்களுக்கு தமிழ் தெரியாது, நீங்க தெலுங்கா? அப்ப தமிழ்நாட்டுல எப்படி இந்த பியூட்டி டியூட்டி பாக்குது?
మా మామ ఇక్కడే ఉన్నారు.
உங்க மாமா இதே ஊரா?
ఆయన పెద్ద పోలీస్ ఆఫీసరు.
போலீஸ் ஆபீசரா?
ఆయనే నాకు జాబ్ ఇప్పించారు. నేను నిన్నే ఊరు నుంచి వచ్చాను.
நேத்து தான் தமிழ்நாட்டுக்கு வந்தீங்களா? அப்ப தமிழ்நாட்டை பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியாதா?
తెలీదు, నిజంగా తెలీదు.
சத்தியமா தெரியாதா? ஓ, if you don't mind, நாம அப்புறமா மீட் பண்ணலாமா?
With pleasure.
பிளஷர்லாம் வேண்டாங்க, கொஞ்சம் பேசினா போதும். அப்ப நான் வரேன்.
మీ బాటిల్.
குடிச்சிட்டு கடையில போடுங்க, ரெண்டு ரூபாய் கிடைக்கும். அதுவும் ஒரு கலெக்ஷன் தானே, என்னோட பங்கா இருக்கட்டும்.
ఏదో మాట్లాడాలని చెప్పి సైలెంట్ గా ఉన్నారు.
எங்க ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல.
ఏ
ஐ மீன் எப்படி பேச்ச ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல மேடம். எனக்கும் உங்களை மாதிரி ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி ஆகணுன்றதான் ஆசை, வெறி, கனவு, லட்சியம் எல்லாம்.
ఎందుకు? సంపాదించడానికా?
சம்பாத்தியமா? You mean லஞ்சம்? என்ன இப்படி என்ன இன்சல்ட் பண்ணிட்டீங்க மேடம்? என் பரம்பரையே போலீஸ் பரம்பரை. என் உடம்புல ஓடுறது போலீஸ் ரத்தம். என் பரம்பரையை பத்தி நான் சொல்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டவுட். உங்களுக்கு தமிழ்நாட்டை பத்தி தெரியுமா?
తెలీదు,
தமிழ்நாட்டுடைய கலை உலகம், அரசியல் உலகம்
ఏది తెలీదు.
அதான் எனக்கும் வேணும். நீங்க ஓகேனா நான் பட்டனை ஓபன் பண்ணலாமா?
ఏ
தப்பா எடுத்துக்காதீங்க, என்னுடைய பரம்பரை போட்டோ ஆல்பத்தை நான் உள்ள வச்சிருக்கிறேன், அதை நீங்க பார்க்கணும். Come on, open it.
ఈయన
இவரு என்னுடைய கொள்ளு தாத்தா, பேரு திவான் நம்பிராஜு.
ఓ
புதுக்கோட்டை சமஸ்தானத்துல போலீஸ் அதிகாரியா வெள்ளக்காரங்காலத்துல இருந்தாரு. நெக்ஸ்ட்,
ఈయన
உங்களுக்கு இவரை தெரியுமா?
ఎవరు?
அப்பாடா, இவர் பேரு அசோக் ராஜு. உங்க ஆந்திராவும் எங்க தமிழ்நாடும் ஜாயிண்டா இருந்தது கதா. அப்போ இவர் அங்க டிஎஸ்பியா இருந்தாரு, சவுண்டா பேசுவாரு. நெக்ஸ்ட்,
ఓ ఈయన
இவரு வால்டர் வெற்றிவேலுடைய ரிலேட்டிவ். எனக்கு சித்தப்பா முறை வேணும். பேரு சத்யராஜு, மலபார்ல போலீஸா இருந்தாரு. இவருடைய சன் சிபி இப்ப நம்பர் ஒன் ஸ்டூடெண்ட். நெக்ஸ்ட்,
ఈయన
இவரு எனக்கு கசின் தான் வேணும். பேரு அஜித் ராஜு. நாங்க இவரை செல்லமா தலை தலைன்னு தான் சொல்லுவோம். மகா கெட்டிக்காரரு, நேர்மையானவரு. கார் ரேஸ் உந்தி கதா, அதுல பெத்த சாம்பியனும். நெக்ஸ்ட்,
ఓ ఈయన
இவரு எனக்கு அண்ணன் முறை தான் வேணும். திருநெல்வேலியில டிஎஸ்பியா இருக்காரு. பீர்ல தான் முகத்தையே கழுவிக்குவாரு. இவரு போலீஸ் இல்ல பொறுக்கி அப்படின்னு இவரே தன்னை பத்தி சொல்லிக்குவாரு. இவர் பேரு சாமி. ஒரு மாமியோட பிக்கப் ஆயிட்டாரு. நெக்ஸ்ட்
ఈయన
இவர்தான் எங்க எல்லாருக்குமே பெரிய அண்ணா. பேரு விஜயராஜ். நாங்க கேப்டன் கேப்டன் செல்லமா கூப்பிடுவோம். காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இவர் பிடிக்காத தீவிரவாதிகளே கிடையாது. இவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, சுவத்துல ரைட் லெக வச்சு லெப்ட் லெக்கால சொல்ட்டி சொல்ட்டி அடிப்பாரு. அதே நான் ஸ்பெஷாலிட்டி கேக்கும்.
ఓ
இவ்வளவு பெரிய போலீஸ் ஃபேமிலியில பிறந்துட்டு எனக்கும் போலீஸ் அதிகாரியா ஆகணும்னு ஆசை இருக்காதா? செலக்ஷன் போனா பாடி வீக்னு அனுப்பிட்டாங்க. எக்ஸசைஸ் போனா டெய்லி முட்டை சாப்பிடுங்கிறாங்க. ஆனா முட்டை வாங்க என்கிட்ட காசு இல்ல மேடம்.
నేను కొనివినా
ஒரே ஒரு முட்டைக்காக நீங்க எதுக்காக குனியணும்?
షాప్ నుంచి.
ஓ, வாங்கி தரேங்கிறீங்களா? ஒரு நாள் வாங்கி தருவீங்க, ரெண்டு நாள் வாங்கி தருவீங்க. ஆனா டெய்லி ஒரு முட்டைக்காக நான் உங்க பின்னாடி ஓடி வந்துட்டு இருக்க முடியாது மேடம். ஜஸ்ட் ஒரு two thousand five hundred rupees, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தீங்கன்னா முட்டை, மட்டன், சிக்கன், எறா, புறா வறுவல், சுறா வறுவல் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு உடம்ப தேத்திக்குவேன் மேடம். தருவீங்களா madam two thousand five hundred?
ఇంత పెద్ద పోలీస్ ఫ్యామిలీ మీది, ఏ మాత్రం హెల్ప్ చేయలేనా?
Thanks, ரொம்ப thanks. ஐயோ, இதுல two thousand eight hundred rupees உண்டே.
పర్వాలేదు.
நோ நோ, మీ న్యాయమైన కలెక్షన్స్ నాకు వద్దు. పెట్టండి, నేను వస్తావా?
ఈ ఆల్బత్లో ఉంగ ఫోటో వరణం.
அதுக்கு நான் சினிமாவில் நடிக்கணுமே.
సినిమానా?
Just joking, bye.
ఎంత పెద్ద ఫ్యామిలీ.
ஏய் மணி என்ன மணி என்ன?
கரெக்டா பத்து பத்தாகுதுடா.
ம் இப்ப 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 மணி என்ன?
எக்ஸ்ட்ரா ரெண்டு செகண்ட் தான் ஆயிருக்கு.
சரி சரி, அனுக்கு ஃபோன் பண்ணி வீட்ல இருந்து கிளம்பிட்டாளா கேட்டீங்களா?
ஆ கேட்டேன், கார்ல வந்துட்டு இருக்காங்க.
உண்மையிலே கேட்டியா?
ஆமா வர்றாங்க, ஆமா வர்றாங்க.
கரெக்டா கேட்டியா? இப்ப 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 மணி என்ன?
டேய் ஏன்டா இப்படிலாம்?
பின்ன என்னடா ரெண்டு செகண்டுக்கு ஒரு வாட்டி டைம் கேட்கலாம்டா. இவனுக்கு மட்டும் தான் டென்ஷனா, நமக்கு இல்லையா?
டேய் சும்மா இருக்கீங்களா?
டேய் இப்ப நீ எதுக்குடா டென்ஷன் ஆவற? நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேன்டா, அனு கண்டிப்பா வந்துருவா.
என் அணுவை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லடா, என் அப்பா பத்தி தான் பிரச்சனை.
ஆ
இந்த பாருடா, எந்த அப்பா தான்டா காதல் கல்யாணத்துக்கு ஒத்துட்டு இருக்காங்க.
அதானே.
இந்நேரம் எப்படியும் அவருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும்.
ஆ
எல்லா அப்பாவுமே ஃபர்ஸ்ட் இப்படி தான்டா இருப்பாங்க.
ஆ சரியாடா.
ஒரு குழந்தை பிறந்துட்டா எல்லாம் சரியா போயிடும்டா. டேய் கார் வந்துருச்சுடா.
வா போலாம்.
சாட்சி கையெழுத்து யார் போட போறீங்க?
நீங்களே போட்டுருங்களேன் சார்.
நான் போட முடியாதுங்க.
ஏன் சார் நீங்க கை நாட்டா?
ஏய் சுமாரா. சார் சாரி சார், நானே.
நான் வேணா போடுறேன்.
சரி நீங்களே போடுங்க.
சும்மா போடு, அவங்க போடுறாங்க, நீ போடு. டேய் மாலைங்கடா, சரி குடுங்கடா, முகூர்த்தம் போயிட போதுடா.
இந்தா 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 மாலை.
இந்தா அவங்களுக்கு கொடு.
இந்த
இந்தா இன்னொரு மாலை. இந்தா இதையும் கொடு. டேய் நீ போடுறாதடா, நீ குடு, குடுறா குடுறா.
ம்
சீக்கிரம் போடுங்க, மாத்திக்கங்க, டைம் போயிட போகுது, போடுங்க மாத்திக்க.
மாட்டுங்க மாட்டுங்க. ம் என்னடா கல்யாணம் ஆயிட்ட சந்தோஷத்துல இருக்கியா? ம் ஒன்னும் கவலைப்படாத. இது என்னோட ஏடிஎம் கார்டு, இதுல என்னோட பின் நம்பர் இருக்கு. உனக்கு எப்ப வேணுமோ நீ கேஷ் டிரா பண்ணிக்கலாம், ஓகேவா?
மச்சான், இல்ல என்னுடைய ரேஷன் கார்டு எனக்கு உதவுமா?
என்ன மச்சான், நான் தான் உனக்கே ரேஷன், நீ எனக்கு கார்டு கொடுக்குறியா?
சரி விடு, பப்ளிக் வாட்ச் பண்ணதுல ஆலி ஐடியா புடிச்சிட்டேன்.
என்ன
ஒரு வீட்டுல குடி வரணும்னா முதல்ல என்ன தேவை?
வீடு தேவை,
ஆ, குடி வந்ததுக்கு அப்புறம் என்ன தேவை?
மாசம் மாசம் வீட்டு வாடகைக்கு பணம் தேவை.
சபாஷ், உன் லவ்வர் நிச்சயமா கிடைப்பான்.
Thanks மச்சான்.
ஆனா உனக்கு இல்ல, வேற ஒருத்தனுக்கு.
ஏய் என்னடா சொல்ற?
என்ன உளறியே, அந்த வீட்டுல ஒரு அம்மா இருக்காங்கல்ல, அவங்க நிச்சயமா மெகா சீரியல் பார்த்து கண்ணீர் விடுற டைப்பா தான் இருப்பாங்க.
ஆமா ஆமா.
அவங்க பாக்குறதுக்கு கண்டிப்பா ஒரு கேபிள் கனெக்ஷன் தேவை.
ஏய் சூப்பரு,
அப்புறம் அந்த வீட்டுல நிச்சயமா ஒரு கிச்சன் இருக்கும். அந்த கிச்சன்ல ஒரு கேஸ் கனெக்ஷன் தேவை.
இது டூப்பரு,
அந்த கேஸ் அடுப்பு மேல வச்சு டெய்லி காய்ச்சறதுக்கு பால் தேவை.
இது டாப்பு.
அப்புறம் அந்த வீட்டுல கிழடு கட்டைகள்லாம் டெய்லி படிக்கிறதுக்கு பேப்பர் தேவை.
ஆமா இது தூளு,
ஆஹ், பேப்பர் படிச்சுட்டே சைட்ல அப்படியே ரூட் விடுறதுக்கு கும்முன்னு ஒரு வேலைக்காரி தேவை.
இது தம்மு.
ஆஹ், இது எல்லாத்தையும் நீ செட் பண்ணி கொடுத்தேன்னு வையேன், அப்படியே உன் சர்வீஸ்ல மெல்ட் ஆகி உங்ககிட்ட வந்து thanks அப்படிம்பா.
வெறும் thanks தானா?
முதல்ல thanks தாண்டா ஆரம்பிக்கும், அப்புறம் அதை அப்படியே கிராபிக்ஸ்ல டெவலப் பண்ணி I love you டா.
சூப்பர் மச்சான், உண்மையிலே கலக்கிட்ட. எப்படி இந்த அளவுக்கு திக் பண்ற?
பதினஞ்சு வருஷமா நான் இதை தாண்டா பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா ஏதோ சவுண்ட் கேக்குது.
சரிடா மச்சான், மத்தியானம் நான் மசாலா வடை சாப்பிட்டேன்.
அங்க பாரு. ஆஹா, கேபிள் டிவி கனெக்ஷன் வந்துருச்சே.
கவலைப்படாத மச்சான், இன்னும் கேஸ் கனெக்ஷன் இருக்குது இல்ல?
சூப்பர்.
ஐயோ, கேஸ் கனெக்ஷனும் வந்துருச்சு போல இருக்கடா.
ஃபீல் பண்ணாத, பால் இருக்குல்ல.
அதானே,
என்ன பால் வந்துருச்சு?
பால் வந்தா என்னடா, பேப்பர் இருக்கே. ஆ எவனோ வந்து பேப்பரையும் கடாசிட்டு போறானேடா.
ஃபீல் பண்ணாத, வேலைக்காரி இருக்கல்ல.
அது ஆஹா, வேலைக்காரியும் பெருக்கிட்டு இருக்காளே, அதுவும் குனிஞ்சு. என்னடா நாம இங்க சொல்ல சொல்ல அங்க நடந்துகிட்டு இருக்கு.
பின்னாடி ஏதோ சதி இருக்கு.
அப்படியா?
அத நான் பண்ணணும்.
கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன்.
ஏய், நான் நினைக்கவே இல்ல இவ்ளோ சின்ன பையனா இருந்தும் ஒரே நாள்ல எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்ட. ரொம்ப thanks Gopi.
Thanks மட்டும் தானா?
எனக்கு வர வேண்டியதெல்லாம் அந்த நாய்க்கு.
இனிமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ்.
ஆதி, மனச விட்டுறாத.
ம்,
கைவசம் ஐடியா நம்பர் டூ இருக்கு.
என்ன மச்சான் இது?
அம்மா,
என்ன நீ ஐடியா தரேன்னு கட்டை அடிச்சிட்டு இருக்க?
எல்லாம் நீ உன் செமக்கட்டையே உஷார் பண்ணுன்றதுக்காக தான்.
என்ன சொல்ற?
இதோப்பா, நான் பால போடுவேன், நீ அதை பேட்டால அடிப்ப, அது நேரா அந்த மீரா வீட்டுக்கு போய் விழும். நீ அங்க போய் பால் பால் சவுண்ட கொடுப்ப, அவ வருவா, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துப்பீங்க. அப்படியே அவ பால கொண்டாந்து உன் கையில கொடுப்பா. நீ அடிக்கடி காட்டுவியே இந்த சிம்பலை பாரு, இதான் நீ, இதுதான் அவ. பால கொண்டாந்து அவ உன் கையில கொடுக்கும் போது ரெண்டு பேர் ஃபிங்கர்ஸோ இப்படி டச் பண்ணும். மிடில்ல இருக்க அந்த மூணு முட்டாள், அது தாண்டா அந்த ஸ்டம்ப். இதை வச்சு தாண்டா நான் வெற்றிக்காக போராடிக்கிட்டு இருக்கேன். ஆனா நான் ஒரு பால் தாண்டா போடுவேன். அதுக்குள்ள அதை எப்படியா மீரா வீட்டுக்குள்ள அடிச்சிடணும்.
ஐயோ சூப்பர், நான் புடி போல புடி பாட்ட போ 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 போடு.
இந்த அப்படி பேட்டை. என்னடா மச்சான் கிளீன் போல்ட் ஆயிட்டியே. சாரி, என் மேலதான் மிஸ்டேக். நான் வேர்ல்டு கப் ரேஞ்சுக்கு போட்டேன், இனிமே உனக்காக லோக்கல் டீ கப் ரேஞ்சில போடுறேன். பால் உனக்காக நான் லெப்ட்ல போடுறேன். சாரிடா மச்சான், கொஞ்சம் ஓவரா புகை வர்ற அளவுக்கு தேய்ச்சிட்டேன். ஸ்பின் பால் ஹாஃப் பால் ஆயிடுச்சு. கவலைப்படாத, என்கிட்ட இன்னொரு பால் இருக்குது. அடா பாவி, பியூட்டி வீட்டுக்குள்ள அடிக்க சொன்னா ஆண்டி வீட்டுக்குள்ள அடிச்சிட்டேடா. என்கிட்ட இருந்த ரெண்டு பாலும் போயிடுச்சு, ஒரே ஒரு ஸ்டம்ப் மாத்திரம் தான் இருக்குது. இப்ப நான் என்னடா பண்ணுவேன்? ஆதி, நான் இப்ப பாதி. பாத்தியா, அந்த ஆன்டிக்கு என் மேல ஒரு கண்ணுன்றத மறுபடியும் நிரூபிச்சிட்டாங்க.
மச்சான் உன் கண்ணை விடு மச்சான், என் கண்ணை நான் எப்ப மச்சான் பாக்குறது? கிரேட் டிரைவர்.
ஃப்ரெண்ட்ஸ்னா இப்படிதான்டா இருக்கணும். ஓரமா ஒரு பால் இருந்து அது எங்க
இந்தா என்ன விளையாட போறோமா மச்சான்?
விளையாட்டுலாம் வேலைக்கு ஆகாதுடா. இப்ப என் வேலையை விளையாட்டா நீ பாரு. மீரா வீட்டுக்குள்ளேயே போட போறேன். பாத்தியாடா, பால் விழுந்து கிடக்குது. சவுண்ட கொடு.
பால் பால்
ஆமாண்டா, பால்காரன் வந்திருக்கான்ட்டு கையில பாத்திரத்தோட வந்துட போறான். வேற சொல்லி கூப்பிடுறான்.
மீரா மீரா.
பால் பால். பாத்தியா வந்துட்டா பாத்தியா? என் ஐடியா என்னைக்குமே ஃபிளாப் ஆகாது. அங்க பாரு.
என்னடா இது? அவ ஹிப்பு மட்டும் கொஞ்சம் பெருசா இருக்குது.
பின்னாடி யாரோ வராங்க மச்சான்.
பின்னாடியா? யாரு?
கோபி.
அவன் எப்படிடா இங்க நுழைஞ்சான்?
இதெல்லாம் ஃபேமிலி இருக்கிற இடம். கிரிக்கெட் விளையாடணும்னா வெளியில ரோட்ல விளையாடுங்க போங்க. இந்தா
அட போடா. அம்மா, ஐயோ, அடடா, பெர்மனண்டா ரேபான் கூலிங் கிளாஸ் போட்டு விட்ட மாதிரி ஆக்கி விட்டாருங்களே. ஆதி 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 ஆதி, உன் காதல் ஜெயிக்கிறதுக்கு இன்னும் ஒரே ஒரு ஐடியா தான் பாக்கி இருக்குது.
என்ன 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 சொல்லு மச்சான்.
உன் தம்பியே கொன்னுடு.
கரெக்டா? என்னடா சொல்ற
வேற வழி தெரியலடா. அவன் இருக்க வரைக்கும் உனக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாதுடா. காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனா அதுக்கு ஹெல்ப் பண்ண வந்த எனக்கே கண்ணு இல்லாம ஆக்கிட்டாடா. நல்ல வேளை ஆப்டிகல்ஸ் ஏரியாவில பட்ட அந்த அடி பட்டுருச்சா என் லைஃபே ஃபுல்லா அப்சைக்கிள்ஸ் ஆயிருக்குடா.
இல்ல,
எனக்கு நீ ஒரே ஒரு ஹெல்ப் பண்றா, எத்தனை படி இருக்குன்னு மட்டும் சொல்றா, நான் அப்படியே எஸ்கேப் ஆயிக்கிறேன்.
நான் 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 கூட்டு போறேன்டா. வா வா, மெதுவா.
ஐயோ, பல்சர் இப்படி கூட ஒரு பைக் விக்குது. ஓ, பல்சரா?
மச்சான்? செம்ம கூட்டம்டா.
என்னது தியேட்டர்ல கூட்டமா? ஆச்சரியமா இருக்குதே. இருபது டிக்கெட்டு, இருபது இன்ட்டு முப்பது அறுநூறு ரூபா. அடா பாவி, அந்த அறுநூறு ரூபாய் என்கிட்ட கொடுத்திருந்தீங்கன்னா அதோ ஒரு டிக்கெட் நிக்குது பார், அதை நான் கரெக்ட் பண்ணி இருந்திருப்பேன். ஆமா, ஒரு கார்ட்டூன் படத்துக்கு போய் எதுக்காக இருபது டிக்கெட் வாங்கியிருக்க?
அங்க பார்,
ஆ, டேய், ஏதாவது ஸ்கூலுக்கு நீ இலவசமா டிக்கெட் வாங்கி கொடுக்குறியா?
அடுத்து இறங்குற கேரக்டர் பார்.
ஐயோ, ஒரு ஆட்டோக்குள்ள இருந்து அம்பாசிடர் இறங்குறியாடா.
வாங்க
டிக்கெட் எடு.
டிக்கெட் கொடு.
டேய் கொஞ்சம் இரு.
இருபது டிக்கெட்.
என்னது இது? அவன் ஃப்ரெண்ட்ஸ்னா ஆனா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட்டு வந்திருக்கான். கொஞ்சம் எண்ணி பாப்போம். டேய், இருக்கதே பதினஞ்சு பேரு, நீ இருபது டிக்கெட் வாங்க சொல்லியிருக்கிற. அஞ்சு டிக்கெட் எதுக்கு? உன் ஒரு பாடி உள்ள போறதுக்கா?
அதானே
ஏய், என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க.
க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா?
உன் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இல்ல நீ க்ளோஸ் பண்ண போற ஃப்ரெண்ட்ஸா? யார் அந்த க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்?
அங்க பாரு.
மச்சான் மீராடா.
உன்னை க்ளோஸ் பண்ண போற ஃப்ரெண்டிடா.
ஏய் ஏய் மீரா, கரெக்ட் நேரத்துக்கு வந்துட்டோம். ஆதி அவன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறான், டிக்கெட் கிடைக்குமா என்னன்னு தெரியல. படம் ஹவுஸ்ஃபுல் போல் இருக்கே, என்ன பண்ண போறோம்?
மீரா, சீக்கிரம் படம் போட்டுற போறாங்க வா. உங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு டிக்கெட் வாங்கிட்டேன் தெரியுமா?
என்னடா கண்டுக்காம போறா?
ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாதோ?
ஐயோ போறாளே.
டிக்கெட்
வாடி.
டேய், நீ எங்கட போற?
நானும் வரேன்டா, ஒரு டிக்கெட்டா.
அங்க பாரு நீ ஹவுஸ்ஃபுல் போர்டு.
ஆரம்பிச்சிருச்சு. நான் படத்தை பத்தி சொன்னேன்.
சரி விடுறா, ஃபீல் பண்ணாதடா.
சும்மாடுறா, வண்டியை பாத்துக்கோ.
ரெண்டு கட்ட வண்டி வருது, அதை வேணா பாக்குறேன். ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, கார்ட்டூன் படத்துக்கா?
ஆமா,
கார்ட்டூன் படம் பாக்குற வயசா இது? பக்கத்துல ஒரு தியேட்டர்ல அடல்ட்ஸ் ஒன்லி ஓடுதா, அதுக்கு போலாமா?
அந்த படத்தை நேத்தே பாத்துட்டேன். அதுல ஒரு பிட்டு இல்ல.
நீங்க
அதுல நடிச்சதே நான் தானே.
கற்பாம் மானமாம் கண்ணியாம் சீதையாம் கடை தெருவில் விற்குதடா. ஹாய்.
हाय,
என்ன ஒரு ஐஸ், என்ன ஒரு தைஸ், என்ன ஒரு லிப், என்ன ஒரு ஹிப், என்ன ஒரு நோஸ், அதுல என்ன ஒரு போஸ். இந்த மாதிரி ஒரு அழகான மாடலை என் லைஃப்ல நான் பார்த்ததே இல்லை.
ये आप क्या बोलते हैं? मुझे सिर्फ हिंदी आती है।
உங்களுக்கு ஹிந்தி மட்டும்தான் வருங்கிறது எனக்கு நல்லா தெரியும். உங்க அழகுக்கு நான் ஒரு Gift கொடுக்கலாமா?
Gift?
யா,
वाओ,
நம்ம ஃபிளேவரே தனி. Drink it baby.
thank you, bye bye.
Bye bye, I see later.
ये क्या है?
What a beautiful fingers. நான் வரேன்.
ये क्या है?
ये मेरा फैमिली मॉडल एल्बम है।
आपका फैमिली एल्बम?
या
मैं देख सकती हूँ?
பார்க்க வேண்டாம், இதுல குச் குச் ஓல்டு மாடல் है।
कोई बात नहीं, चलेगा।
सीट
ये कौन है?
ये मेरा ग्रैंड माँ பாட்டிமா M N Rajam, nineteen fifty one Miss Madras, special title அடிகாந்தா.
oh oh, ये कौन है?
ये मेरा स्टेप मदर சித்தி, name Devika, nineteen sixty one Miss Madras eyes.
ओ आहा, okay, Madras I?
No, Miss Madras special title for Miss beautiful eyes, like your eyes.
ओ अच्छा अच्छा, उसके बाद?
उसके बाद Miss Hyderabad, name Jayamalini, मेरा aunty, nineteen seventy one Miss Hyderabad for thunder thighs, like yours under the table.
oh, thunder thighs?
Uh, See, right from Ramarao to Kantharao, very famous favourite dancer.
ओ अच्छा अच्छा, उसके बाद?
Yeah, ये मेरा sister Name Anuradha, nineteen ninety one Miss Madras for Miss beautiful hips.
इतना बड़ा hip?
Ninety one Bada hip only famous. Two thousand three Simran hip only famous. That's all in my family album.
आप क्यों रो रहे?
See my grandma sad story. M N Rajam Fatima wants to go to Chandigarh
किस लिए?
because Chandigarh mein one old beauty competition going. My grandma wants to walk on the stage with all the other parties with a kuchi in her hand. But kuchi ko train ticket ko paise nahi.
Okay, how much you want?
Just two five, two thousand five hundred irundha podum.
Okay, two thousand five hundred I'll give.
Yeah, please help me. Sorry, out of anxiety. Open. Ah. Thank you so much. Out of hard work, I will return this.
Okay.
Eh? Uh, Fatima, Fatima, see this beauty is helping you. Beti, kiss me, party. Ah. எங்கேயோ இத பாத்துருக்கனே.
ஏண்டா fraud? என்ன உனக்கு தெரியல? கேன்சர்னு சொல்லிட்டு டூ ஃபைவ் வாங்கல?
ஆமா.
ஏண்டா பொறுக்கி, டான்ஸ் காம்படிஷன் போறேன்னு என்கிட்ட டூ ஃபைவ் வாங்குனது மட்டும் இல்லாம பூஜாடிய கொண்டு வந்து கொடுத்துட்டு நீ வாங்கின கப்புன்னு சொன்னல, is it true or not?
True lies only. Escape.
ఏడా వెధవా, సినిమా యాక్టర్ల ఫోటోలు చూపించి నా దగ్గర టూ ఫైవ్ కొట్టేలా? అవునా కాదా?
Gown.
ఆ साले कहते मेरे पास में दो हजार पाँच सौ रुपए, इसको छोड़ना नहीं चाहिए।
C అవును.
चलो
ஹாஜி. ஆஹா, எல்லா லாங்குவேஜ்லயும் என் மேட்டர் தெரிஞ்சு போச்சு. ஜூட்.
आगे
இந்த நாலு பொண்ணுங்க துரத்துறாங்க. Thank you.